ஒன்றிய அரசு அறுபது விழுக்காடு நிதியையும் தமிழ்நாடு அரசு நாற்பது விழுக்காடு நிதியையும் அழித்து செயல்படுத்தக்கூடிய ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் இந்த நிதியாண்டில் ஒன்றிய அரசு வழங்க வேண்டியது ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இந்த தொகையில் முதல் தவணை இதுவரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வழங்கப்படலை இந்த திட்டத்திற்கு கையெழுத்திடப்பட்ட கையெழுத்திடப்பட வேண்டிய புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் தமிழ்நாடு அரசு கழித்திடாத இதுக்கு காரணம்னு ஒன்றிய அரசுக்கு தெரிவிச்சிருக்கு தேசிய கல்விக் கொள்கையோட பல நல்ல கூறுகளை ஏற்கனவே தமிழ்நாடு அரசு செயல்படுத்தியிருக்கு இருக்குது செயல்படுத்திட்டு இருக்குது காலை உணவு திட்டம் மாதிரி மற்ற மாநிலங்களில் செயல்படுத்தப்படாத பல முன்னோடி திட்டங்களையும் தமிழ்நாடு அரசு செயல்படுத்திக்கிட்டு வருது ஆனால் தேசிய கல்விக் கொள்கையோட ஒரு விதிமுறையான மும்மொழிக் கொள்கையை பின்பற்ற தமிழ்நாடு ஒத்துக்கலை எந்த ஒரு மாநிலத்து மேலேயும் மொழி திணிப்பு இருக்காதுன்னு தேசிய கல்விக் கொள்கை உறுதியளிச்சிருந்தாலும் இந்த திட்டத்துக்கான புரிந்துணர்வு ஒப்பந்த துறை ஷரத்து இல்லை எனவே இந்த ஒப்பந்தம் திருத்தப்படணும்னு ஒன்றிய அரசுக்கிட்ட சுட்டிக்கிட்டு வரோம் இந்த சூழ்நிலையில் புரிந்துணர் ஒப்பந்தம் கையெழுத்திடப்படாத காரணம் காட்டி ஒன்றிய அரசு நிதியை விடுவிக்காததால் ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்க முடியாமல் மாணவர்கள் கல்வி பாதிக்கப்படுற சூழலை உருவாக்கி இருக்கிறத சுட்டி காட்டியிருக்கிறோம் உடனடியாக இந்த திட்டத்துக்கான ஒன்றிய அரசோட நிதி அளிக்கப்படும் வலியுறுத்தி சொல்லி இருக்கிறோம் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது இங்க பாருங்க இன்னைக்கு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்னா சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோல தான் சமகிரக சிக்ஷா பண்ணி ஆபரேட் ஆகுது மத்திய அரசு அறுபது சதவீதமும் மாநில அரசு நாற்பது சதவீதம் சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோ மாநில அரசுக்கான நாற்பது பர்சன்ட் காம்பனன்ட் இருக்கு இவர்கள் சொல்லுகின்ற வாதத்தை எப்படி ஏத்துக்க முடியும் நான் கேக்குறேன் நீங்க பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடம் வேணும்னு நீங்க ஒத்துக்கிட்டீங்க அதுக்கு தான் பணம் வருது பள்ளிக்கூடம் ஒரு பக்கம் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சட்டப்பேரவையில சொல்றாங்க பத்தாயிரம் பள்ளிக்கூடங்கள் குறைவா இருக்கு உடைஞ்சு போச்சு மரம் மேல முளைச்சிருக்கு கூரை ஒழுகுது பள்ளிக்கூட கட்டடை இடிஞ்சு விழுகுது சரி நீங்க கட்டுங்க கட்டுறக்கு மோடி ஐயா பணம் கொடுத்து வேண்டானே சொல்றீங்க ஒன்று மோடி ஐயா பணம் வேண்டானா மாநில அரசனுடைய நிதியில மூணு லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட்ல நீங்க பள்ளிக்கூடத்தை கட்டுங்க கட்டுவதற்கு பணம் இல்லை கட்டுவதற்கு பணம் வந்தால் இது போன்ற முட்டுக்கட்டைய போடுறாங்க அதனால் இன்னைக்கு இவங்க எமோஷனல் பிளாக்மெயில் ஐயோ ஆசிரியர்களுக்கு சம்பளம் போட முடியாது அப்படின்னு ஒரு எமோஷனல் பிளாக்மெயில் வைக்கிறாங்க அதுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை இது சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோல இந்தியா முழுவதும் ஆப்ரேட் ஆகும் அது எப்படி இரண்டாயிரத்தி இருபது வரை ஹிந்தி வேண்டான்னு சொன்னவங்க இன்னைக்கு மூன்றாவது எந்த மொழியும் வேண்டாங்கிறாங்க அது ஆப்ஷனல் தானே இன்னைக்கு எல்லா குழந்தையும் தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க அங்க மூன்று மொழி படிக்கிறாங்க முதலமைச்சர் சட்டம் போட்டு ரத்து பண்ணுவாரா தனியார் பள்ளிக்கூடத்துல முதலமைச்சருடைய குடும்பம் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல மூன்று மொழி இருக்கு சார் அதை சட்டம் போட்டு ரத்து பண்ணட்டும் இல்லை அதுவும் பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்துல நல்லா புரிஞ்சுக்கா பயிற்று மொழி தமிழாக இருக்கு நல்லா சொல்றேன் பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்துல பயிற்று மொழி தமிழ் ஆங்கிலம் கிடையாது ஏன்னா நியூ எஜுகேஷன் பாலிசியில பயிற்று மொழி என்பது தாய்மொழியாக இருக்கும் தமிழ் மொழி அதிகம் வேண்டாம்ங்கிற தமிழ் மொழியில நம்ம குழந்தைகளை சொல்லிக் கொடுக்கூடாதா யாரை ஆக்குவதற்கு மாநில அரசும் முதலமைச்சர் அவர்களும் ஐயோ ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது மத்திய அரசு பணம் கொடுக்க மாட்டாங்க எந்த டிராமாவை ஏற்றுறாங்க தமிழ் மொழியில சொல்லி கொடுக்க போறாங்க மூன்றாவது மொழி பிடிச்ச மொழியை தேர்ந்தெடுங்க எந்த மொழி வேணாலும் எடுத்துக்கங்க தவறுங்கன்னா ஒன்றொன்று முட்டுக்கட்டை போடுறாங்க சரி வேண்டாம் உங்க நிதியில கொடுங்க வேண்டாம் முடிவு பண்ணிட்டீங்க உங்க நிதியில கொடுங்க உங்க நிதியில கொடுக்க முடியல எல்லா இடத்துலயும் மூணு மாசத்துக்கு ஒருக்கா பத்திரிகை நியூஸ் போடுறீங்க பள்ளிக்கட்டிடம் விழுந்து இரண்டு மாணவர் சாவது அந்த மோசமான அந்த நியூஸ் நம்ம படிக்கிறோம் மாணவ செல்வங்களுக்கு இது இது நடக்கக்கூடிய ஒரு வெற்றி விளம்பரம் ஒரு டிராமாங்க கடந்த ஐந்து ஆண்டுகள்ல மத்திய அரசை பொறுத்தவரை நிதி கொடுத்திருக்காங்க சமகிரக சிக்ஷா கொடுத்திருக்கிறாங்க அதுக்கும் வந்திருக்கு கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள்ல ஏறத்தாழ ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஐயாயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு மேல பணம் வந்திருக்கு இந்த இந்த ஹெட்ல மட்டும் இன்னைக்கு மாநில அரசு பள்ளிக்கூடம் வேண்டும் என்று ஒத்துக்கொண்டார் பெயர்ல இருக்கும் இந்தியா முழுவதும் நவீனமான உள்கட்டமைப்பு இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் அட்வான்ஸ்டா இருக்கும் புதிய பள்ளிக்கூடங்களா இருக்கும் அந்த பள்ளிக்கூடங்கள் பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்கள் கட்டுவதற்கு மத்திய அரசு கொடுக்கிற நிதி தான் பி எம் ஸ்ரீ அதை தமிழக அரசு வேண்டும் என்று சொல்லி ஒப்புக்கொண்டார் ஆனா கையெழுத்து போடல வேண்டும் என்று சொன்ன பிறகு ஏன் கையெழுத்து போடலாம் பல காரணங்கள்ல ஒரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா இதுல புதிய கல்வி கொள்கை பி எம் சி இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க அதுல மும்மொழி கொள்கை இருக்கு அதை நாங்கள் எதிர்க்கின்றோம் என்பது உங்களுக்கு சொல்ற காரணமா இருக்கு ஒரு பக்கம் கேந்திரிய வித்யாலயா இருக்கு அதுல மும்மொழி கொள்கை இருக்கு யாரும் இல்லை என்று சொல்லவில்லை கேந்திரிய வித்தியாலய பள்ளிக்கூடத்துல யாரெல்லாம் பயன்படுறாங்களோ போய் படிச்சிட்டு இருக்காங்க டிரைபல் குழந்தைகளுக்கு ஏக்களவையா பள்ளிக்கூடங்கள் தமிழகத்தில் இருக்கு அதிலும் மும்மொழி கொள்கை இருக்கு பிரச்சனை இல்லாம படிக்கிறாங்க வித்யாலயா இருக்கு இல்ல ஸ்ரீ பள்ளியை பொறுத்தவரை முதலமைச்சர் ஒரு ஆணை போடலாமே தமிழகத்துல எத்தனையோ தமிழ் பேசாத சமுதாயம் இருக்கு முதல் மொழி தமிழாக இருக்கட்டும் இரண்டாவது மொழி ஆங்கிலமாக இருக்கும் மூன்றாவது மொழி கோயம்புத்தூர் பக்கத்துல மலையாளம் இருக்கும் சென்னைக்குள்ள தெலுங்கு இருக்கும் ஒசூர் பார்டரில் கன்னடம் இருக்கும் அந்த மாதிரி முதலமைச்சர் சொல்லலாமே ஏன்னா இங்கேயும் தமிழகத்துல தெலுங்கு பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க கன்னடம் பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க மலையாளம் பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க உருது பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க அதனால எந்த அர்த்தத்துல மும்மொழி வேண்டாம்னு சொல்றாங்க ஹிந்தி வேண்டாம் ஓகே வேண்டாம் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் எந்த பள்ளியிலும் பிஎம் ஸ்ரீ பள்ளியில ஹிந்தி இருக்காதுன்னு சொல்லிட்டு பரவாயில்லைங்கண்ணா ஒன்னும் பிரச்சனை மத்திய அரசு அனுமதி கொடுக்கும் ஆனா மூன்றாவது மொழியை வகுங்குன்னு தான் நம்ம சொல்றோம் அது மலையாளம் கொண்டுவாங்க கன்னடத்தை கொண்டு கொண்டு தெலுங்கை கொண்டு வாங்க அதனால் முதலமைச்சர் அவர்களும் தமிழக அரசும் சொல்லுகின்ற காரணத்தை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது பிரதமர் அவர்கள் விருப்பப்பட்ட நிதி கொடுக்கறாங்க எல்லா மாநிலமும் நிதியை வாங்கி பி எம் பள்ளி கூட கட்டுறாங்க ஆனா இங்கே மட்டும் மூன்று மொழி இல்லை என்று சொல்கின்றார் இதற்காக மத்திய மத்திய அரசு கொடுப்பதற்கு தயார் பி எம் ஸ்ரீ பள்ளி கூட வேண்டும் நீங்க தான் சொன்னீங்க ஆனா கையெழுத்து மட்டும் மும்மொழி கொள்கைக்கு விலக்கு எப்படி கொடுப்பாங்க இந்தியா முழுவதும் ஒரு கொள்கை தான் ஹிந்தி சொல்லுங்க பரவாயில்ல இந்தி ஆப்ஷனலா கூட வேண்டாம்னு சொல்லுங்க பரவாயில்ல ஆனா மூன்றாவது மொழி படிங்க காலத்தினுடைய கட்டாயம் அதனால முதலமைச்சரும் தமிழக அரசும் சொல்வதை நாங்கள் ஏற்க மறுக்கின்றோம் இது மறுபடியும் ஒரு அரசியல் விளையாட்டாகத்தான் நாங்க பார்க்கிறோம் இதனால யாருக்கு என்ன பிரச்சனை முதலமைச்சர் சொல்லட்டும் மலையாளம் படிக்கிறனால தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேரள சொந்தங்களுக்கு என்ன பிரச்சனை தெலுங்கு படிக்கிறனால சென்னையில் இருக்கக்கூடிய தெலுங்கு சொந்தங்களுக்கு என்ன பிரச்சனை கரடம் படிக்கிறனால என்ன பிரச்சனை உருது படிக்கிறனால என்ன பிரச்சனை அதனால் இந்த நியாயத்தை வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது மத்திய அரசு தயாரா இருக்கிறாங்க இத்தனை காலமாக ரைட் டு எஜுகேஷனுக்கு பணம் வந்திருக்கு இந்த ஆண்டும் வரும் ஆனால் இவர்கள் நாடகம் போடுகின்றனர் இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்எஸ் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள